தகுதியுடையவர்களுக்கு மாத்திரமே அஸ்வெசும நிவாரணம் வழங்கப்படும் ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்தார் என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. அஸ்வெசும நலன்புரி திட்ட பயனாளர்களின் விவரங்கள் வருடாந்தம் பரிசீலிக்கப்படும். தகுதியுடையவர்களுக்கு மாத்திரம் நிவாரணம் கொடுப்பன வழங்கப்படும் வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம் என்று நிதி மற்றும் பொருளாதார திட்டமிடல் அபிவிருத்தி பிரதி அமைச்சர் ஹர்ஷன ராஜகருணா ஹர்ஷன சூரியபெரும அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதற்கான நேற்று தினம் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இருந்த போதிலும் ராஜினாமா செய்வதற்கு முன்பதாக இந்த தகவலை parliament த்தில் அவர்கள் தெரிவித்ததற்கு குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் parliament த்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் இருபத்தி நான்காம் இலக்க நலன்புரி சேவைகள் சட்டத்தின் பிரகாரம் ஏழ்மை ஒழிப்புக்காகவும் சமூக மேம்பாட்டுக்காகவும் அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன. நலன்புரி செயற்திட்டத்தின் இலக்கிடப்பட்ட நோக்கங்கள் அடி அடையப்பட்டுள்ளதா என்பது பிரச்சனைக்குரியதாக உள்ளது என்று இதற்கு பல்வேறு காரணிகள் செல்வாக்கு செலுத்துகின்றதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான்காம் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியன்று பிரசுரிக்கப்பட்ட வர்த்தக அறிவித்தலின் பிரகாரம் நலன்புரி பயனாளர்கள் தெரிவு செய்யப்படுகிறார்கள். பயனாளர்கள் தொடர்பான விவரங்களை வருடாந்தம் பரிசீலனை செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. நிவாரணத் தொகையை பெற்றுக்கொள்வதற்கு உரிய முறையான திட்டங்கள் மாத்திரமே நலன்புரி சபையால் ஏற்றுக்கொள்ளப்படும். தகுதியுடையவர்களுக்கு நிவாரண கொடுப்பனவு வழங்கப்படும். கடந்த ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதியில் தடையின்றிய வகையில் நிவாரண கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளன. நிவாரண கொடுப்பனவுகள் திட்டத்தை பயனுடையதாக்கும் வகையில் சுய தொழில் கைத்தொழில் துறையை மேம்படுத்துவதற்கும் உரிய வசதிகள் நிறுவன மட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் நேற்று தினம் ஹர்ஷன சூரிய பிரதி அமைச்சர் அவர்கள் இவ்வாறு parliament த்தில் கருத்துக்களை முன்வைத்த விவகாரங்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம்.